வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து Group 4 and Group 2க்கான சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த சிலபஸில் உள்ள தமிழ் டாபிக் வந்து நம்ம சேனலில் வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஏன்னா வந்து இதில் வந்து ரொம்ப தெளிவாக வந்து பிரிச்சுட்டாங்க. அதாவது இலக்கணத்தில் இவ்வளோ கேள்விகள் தான் கேட்போம், சொல்லகராதியில் இவ்வளோ கேள்விகள் தான் கேட்போம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக நமக்கு கொடுத்துருக்காங்க. So already new syllabus wise நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ முன்னாடி அப்படி கிடையாது. பட் இப்போ வந்து இவ்வளோ கேள்விகள் வரும். இப்போ இலக்கணம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட 20 கேள்வி 25 கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ குரூப் 4ஓட தமிழ் சிலபஸும் குரூப் 2ஓட தமிழ் சிலபஸும் சேம் தான். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா இப்போ இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் சேர்த்துமே வந்து நம்ம தமிழை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். அது மட்டும் கிடையாது, இந்த எக்ஸாமுக்கு மட்டும் கிடையாது, TNPSCயோட எல்லா எக்ஸாமுக்குமே தமிழ் சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆக போகுது. இதே மெத்தட் தான். அண்ட் TNUSRBக்கும் இதே தான். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, இப்போ இலக்கணம்னா 25 கேள்வி. அப்போ நீங்கள் நம்ம இலக்கணத்தில் உள்ள இந்த எழுத்து சொல்லுல இவங்க கொடுத்துருக்க எல்லா டாப்பிக்குமே தனித்தனியாக பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக 25 மார்க் வாங்கிடலாம். ஏன்னா தமிழோட மார்க் இன்க்ரீஸ் ஆனால் தான் நம்மளோட டோட்டல் கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ தமிழில் நம்ம கண்டிப்பாக கான்சன்ட்ரேட் பண்ணணும், ஓகேவா? ஸோ அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் இலக்கணத்தில் பிரித்தெழுதுக அண்ட் சேர்த்தெழுதுக அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க இல்லையா. பின்ன நிறைய பேர் ஈஸின்னு நினைப்பாங்க பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகன்னு. பட் நம்ம ஈஸியான ஒரு டாபிக்ல தான் மார்க்கை வந்து லூஸ் பண்றதே, ஓகேவா? ஸோ அதனால இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து 6th 10th வரைக்கும், ஏன்னா இந்த SSLC standard அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. அதனால நம்ம 6th 10th வரைக்கும் எடுத்துக்கலாம். 6th 10th வரைக்கும் எடுத்துட்டு இந்த 6th பார்த்தீங்கன்னா 3 டேர்ம், 7th 3 term, அப்புறம் 8th 9th 10th. So இந்த மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருக்கக்கூடிய டாபிக்ஸ், அதாவது ஒவ்வொரு பாடமாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், அண்டு வேற என்ன கொடுத்துருப்பாங்க, அந்த பாடத்துக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வேர்ட்ஸில் தான் இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படிங்கிறது வரும். இப்போ ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா அதில் 2 பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள் கொடுத்துருப்பாங்க, 2 3 4 மேக்ஸிமம் 5 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் மட்டும் தனியாக எடுத்து ஒவ்வொரு டேமுக்கும் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டேம்லேயே 30 35 பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இருக்கு, ஓகேவா? ஸோ அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு டேர்ம்லையும் நம்ம 35 35 35 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே கிட்டத்தட்ட அதுவே வந்து நிறைய டாபிக்ஸ் வரும் 10th வரைக்கும் அப்படிங்கிறப்போ. ஸோ அந்த மாதிரி அதை மட்டும் எடுத்து தனியாக நம்ம ஒரு வீடியோ போட்டு பிரித்தெழுதுகளுக்கு மட்டுமே ஒவ்வொரு டேர்மாக நம்ம பார்த்துட்டோம்னா பிரித்தெழுதுக ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். 6th 10th வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10-15 வீடியோலேயே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம்னு வைங்க. ஏன்னா ஒவ்வொரு டேர்மாக தானே பார்க்குறோம், அதனால ஈஸியாக கம்ப்ளீட் ஆயிரும்.
அதே மாதிரி சந்திப்பிழை, இப்போ சந்திப்பிழைன்னு எடுத்துக்கிட்டோம்னா 6th 10th வரைக்கும் இந்த இலக்கண சைடு புக் பேக் பின்னாடி சந்திப்பிழை வர்ற டாபிக்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ அந்த ஏன்னா கண்டிப்பாக புக்குக்குள்ளே இருந்து தான் கேட்க போகிறாங்க, இந்த இலக்கணம்லாம் வெளியே இருந்து கேட்கறதுக்கு சான்ஸே இல்லை. அப்படிங்கிறப்ப நீங்கள் சந்திப்பிழையில் என்னென்ன மாதிரி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது 6th to 10th வரைக்கும் உள்ள புக்கை ஃபுல்லாக நம்ம பார்த்து அதில் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, அதை நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு சந்திப்பிழைக்கு மட்டும் தனியாக நம்ம வீடியோ பார்க்கலாம். அடுத்து குறில் நெடில் வேறுபாடுகள். இந்த குறில் நெடில் வேறுபாடுகள் எல்லாமே ஒவ்வொரு பாடத்துக்கும் பின்னாடியும் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா இது இலக்கணத்துக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க குறில் நெடில் வேறுபாடுகள் அப்படிங்கிறது. ஸோ அப்படிங்கிறப்போ அது தனியாக பார்க்கலாம். ஸோ இந்த அதே மாதிரி லகர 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 வேறுபாடுகள், இது நகர நகர வேறு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இனவெழுத்துக்கள் அறிதல், சுற்றெழுத்துக்கள் அறிதல், வினா எழுத்துக்கள், ஒருமைப்பன்மை அறிதல் எல்லாமே நம்ம புக்கில் இருக்க டாபிக் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ நம்ம புக்கில் இருக்க டாப்பிக்கில் எங்கெங்கே இருக்குது அதுதான் நம்ம இப்போ பிரச்சனை. இந்த டாபிக்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் போய் தேடி எடுத்து படிக்கிறதுக்கு பதிலாக நாங்களே என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த டாபிக்லாம் இங்கே இருக்குது அதை எடுத்துருவோம். இப்போ 6th first டேர்ம்னா அதில் இந்த டாபிக்லாம் எங்கெங்கே இருக்கோ அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துருவோம். அதே மாதிரி 7th 8th 9th 10th அப்படி டேர்ம் வைஸ் ஸ்டாண்டர்ட் வைஸாக பார்க்கும்போது இவங்க சொன்ன எல்லா டாப்பிக்குமே நம்மளால் கவர் பண்ண முடியும். ஸோ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு 25 கேள்விகள் கேட்டால் கண்டிப்பாக 25க்கு 25 வாங்கிட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வீடியோஸ் வந்து கொடுக்கலாம். ஸோ அதுதான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தெரியல, எவ்வளோ ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கும் தெரியல, பட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு எக்ஸாம் வர்றதுல இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்போ நீங்கள் ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதோடு சேர்ந்து நம்ம வீடியோஸையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஸ்டார்டிங்கே வந்து பிரித்தெழுதுக அண்ட் சேர்த்தெழுதுக இல்லை என்ன ஆர்டரில் கொடுத்துருக்காங்களோ அதே ஆர்டரில் ஆரம்பிக்கலாம். ஸோ இதே மாதிரி மற்றதுக்கும் சொல்லகராதி, அடுத்து அவங்க வேற என்னென்னலாம் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்துக்குமே நம்ம வந்து வீடியோஸ் வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த தமிழை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா. ஸோ இதே மாதிரி இதில் உள்ள டாபிக்ஸ் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து டெய்லி ஒரு வீடியோஸாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதான் முடிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்து வீடியோஸ் கொடுக்கறதுக்கு எங்களுக்கும் வந்து ஆர்வமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த ஐடியா ஓகே, இந்த ஐடியா நல்லா இருக்குது, இல்லை இது இன்னும் வேறு விதமாக இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கண டாபிக் மொத்தம் 45 டாபிக் இருக்குது. ஏன்னா ஒரு டேர்முக்கு வந்து ஒரு டேர்மில் 3 இலக்கண டாபிக் வரும். ஸோ அப்போ 9th 10th வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 45 இலக்கண டாபிக் இருக்குது. அந்த 45 இலக்கண டாபிக்குமான வீடியோஸும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். தமிழ் இலக்கணம் வீடியோஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டே நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அண்ட் அதோட பிடிஎஃப்பும் நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு அந்த வீடியோஸ் பார்க்கணும்னா நீங்கள் பார்க்கலாம். இல்லை எனக்கு அது பிடிஎஃபாக வேணும் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். மெயிலுக்குள்ளே வந்து நீங்கள் பே பண்ணி தான் வாங்க முடியும். ஸோ நீங்கள் மெயிலில் எனக்கு தமிழ் இலக்கண டாபிக்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சமச்சீர் புக்கில் உள்ள டாபிக்ஸ் தான். ஸோ அது வேணும்னு கேட்டிங்கன்னா அது நீங்கள் பிடிஎஃபாக வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த தமிழ் ஆரம்பிக்கிறதுக்கான ஓவரால் ஐடியா. ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளையிலேருந்து உங்களுக்கு அதுக்கான ரெகுலர் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக கொடுக்கலாம். உங்களோட வியூஸ் என்ன, உங்களோட கமெண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.